இந்த நிகழ்ச்சியில் வரும் அனைத்தும் கற்பனையே. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் இல்லை.
Thambi கவனமாக இருக்கணும்டா. இன்னைக்கு நம்ம கழகத்துக்கு முக்கியமான பொறுப்பாளர்லாம் போட போகிறோம். நம்மளை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு. எனவே சரியான பொறுப்பாளரை போடணும். எல்லாரும் வந்துட்டாங்கல்ல?
எல்லாரும் வந்துட்டாங்க சார்.
சரி, நான் ஆஃபீஸ்க்குள்ளே போகிறேன். நீ ஒவ்வொரு முறை மாதிரியா இது ஒவ்வொரு உடன்பிறப்பாக உள்ள அனுப்பு, நான் நேர்காணல் பண்ணிக்கிறேன். ஆ வாங்க Thambi, உட்காருங்க. உங்களுடைய பேர் என்ன? ஐயா வணக்கம்ங்க. என்னோட பேர் சுரேஷுங்க. ஆ சொல்லுங்கள் சுரேஷ், கழகத்துக்காக நீங்கள் என்ன மாதிரியான களப்பணியெல்லாம் பண்ணியிருக்கீங்க? நான் இந்த பஜ்ஜி கடையில் போய் சண்டை போட்டு ஓசியில் பஜ்ஜி வாங்கி சாப்பிடுவீங்க, அதான் என்னுடைய வேலையை. பரவாயில்லையே, பஜ்ஜி கடையிலாம் சண்டை போட்டிருக்கீங்க. வேற என்னெல்லாம் உங்களுக்கு தெரியும்? எனக்கு பாக்ஸிங்லாம் கொஞ்சம் தெரியுமையா. சின்ன வயசுலேருந்து நல்லா பாக்ஸிங் பண்ணுவேன். ஓ, பாக்ஸிங்லாம் தெரியுமா? பரவாயில்ல, உங்களை மாதிரி தான் நம்ம கழக இளைஞர்கள்லாம் இருக்கணும். பாக்ஸிங்லாம் தெரியும்ன்றீங்க, அப்புறம் எதுக்கு போய் பஜ்ஜி கடையில் சண்டை போட்டுருக்கீங்க? ஏதாச்சும் ஒரு பிரியாணி கடையில் சண்டை போட்டிருந்தால நல்லா இருக்கும். அதுவும் ட்ரை பண்ணியிருக்கீங்க. நிறைய இடத்துல போய் பாக்ஸிங்லாம் பண்ணியிருக்கேன். தள்ளுவண்டி கடைங்கிட்ட அந்த பிரியாணி ஓசியில் கொடுக்கலாம், அவங்க மூஞ்சில பஞ்சு வச்சு ஓசியில் பிரியாணிலாம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க. ஓ, பிரியாணி கடையிலையும் சண்டை போட்டிருக்கீங்களா? Very good very good. உங்களை மாதிரி தான்ப்பா எல்லா இளைஞர்களும் இருக்கணும். உங்களுக்கு வந்து உங்களுடைய உடல் தகுதி, உங்களுடைய களப்பணி இதெல்லாம் பார்க்கும்போது கிளை செயலாளராக உங்களுக்கு பொறுப்பு நாங்கள் கொடுக்கலான்னு இருக்கோம். ஐயா, நீங்கள் எது பார்த்து கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷங்கய்யா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம கழக இளைஞர்களையும் உங்களை மாதிரி ட்ரெயின் பண்ணுறீங்க. நல்லா வந்து பாக்ஸிங் இதெல்லாம் கற்றுக் கொடுத்து எப்படி பஜ்ஜி கடையில் போய் சண்டை போட்டு ஓசி பஜ்ஜி வாங்கி திங்கிறது, அப்புறம் பிரியாணி கடையில் போய் எப்படி ஓசி பிரியாணி வாங்கி திங்கிறது, இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் அட்டாக் பண்ணி பாருங்களேன். நம்ம பசங்களும் எத்தனை நாளைக்கு தான் அந்த தள்ளுவண்டி கடையிலே சாப்பிட்டுட்டு இருப்பானுங்க. ஒரு நாள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடட்டுமே. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஐயா நானும் போனதே இல்லைங்க. ஒரு தடவை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சண்டை போட்டு ஓசியில் வாங்கி சாப்பிடணும்னு ஆசை. சரிங்க, நீங்கள் சொன்னது மாதிரி செஞ்சிடறேன். எதுவும் பிரச்சனைனா மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. எதுவும் பிரச்சனை வந்தால் பயப்படாதீங்க, எல்லாம் நம்ம கழகம் பார்த்துக்குறோம். நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள். ஐயோ, நம்ம பசங்க எல்லாத்தையும் நல்லா ட்ரெயின் பண்ணுறேன். என்னைய மாதிரி நல்லா சண்டை போட்டு ஓசியில் பஜ்ஜி பிரியாணிலாம் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நான் ட்ரெயின் பண்ணி கொண்டு வந்துடுறேன். ஆ நல்லா Thambi, போயிட்டு வாங்க. ஆ ரொம்ப நன்றிங்கய்யா. ஆ வரேங்கய்யா. அடுத்தது யாரு? ஆ வாங்க வாங்க, உட்காருங்க. ஆ வணக்கங்க. வணக்கம் வணக்கம். நீங்கள் கழகத்துக்காக என்ன மாதிரியான பணிகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஐயா, நம்மளுக்கு தொழில் வந்து சாராயம் காய்ச்சறதுங்க. ஓ, சாராயம் காய்ச்சுறீங்களா? எல்லாம் நம்ம கழக தொழில் தான். என்ன நம்ம தலைமை வந்து பிராண்டட் சாராயம் காய்ச்சுறாங்க, நீங்கள் பிராண்ட் இல்லாமல் சாராயம் காய்ச்சுறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி எல்லாம் ஒன்று தான். பரவாயில்ல, தொழில் நம்ம கழக தொழிலே பண்ணுறீங்க, சந்தோஷமான விஷயம்தான். சரி, இப்போ உங்களுக்கு பொறுப்பு கொடுத்தா மாதம் கட்சிக்கு நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க? ஐயா, நம்மளால ஒரு இருபது லட்சம் மாதம் நம்ம கழகத்துக்காக கொடுத்துட முடியுமையா? ஓ, இருபது லட்சம் வரைக்கும் கொடுப்பீங்களா? அப்போ நீங்கள் ஒரு ஒன்றிய பொருளாளராக இருங்க. உங்களுக்கு ஒன்றிய பொருளாளர் பதவி கொடுக்குறோம். நீங்கள் தான் அந்த ஒன்றியத்தில் பணத்தை செலவு பண்ணி அப்படி இப்படி பார்த்துக்கணும். என்ன ஓகேவா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா, நீங்கள் பொறுப்பை மட்டும் கொடுங்க. நம்ம ஒன்றியத்தில் எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன். கழகத்தை எப்படி கொண்டு வரேன்னு மட்டும் நீங்கள் பாருங்க. ஐயா, இந்த போலீஸ் தான் அப்பப்போ வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை மட்டும் கொஞ்சம். போலீஸை பற்றியெல்லாம் எனக்கு கவலைப்படாதீங்க. நீங்கள் கழகத்தினுடைய பொருளாளர் ஆகிட்டீங்க. இனிமேல் உங்களை எந்த போலீஸும் எதுவும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எதாக இருந்தாலும் நம்ம கழகத்தோட பேரை சொல்லுங்கள், அவங்க அப்படியே வந்த வழியே திரும்பி போயிடுவாங்க. ஒன்றும் பயப்பட வேணாம். ஐயா, இன்னொரு விண்ணப்பம், ஒரு சின்ன பிரச்சனை. ஐயா, நம்மகிட்ட ஒரு புது பையன் இப்போ சேர்ந்துருக்கான். அவனுக்கு மிக்சிங் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. ஃபார்முலாவில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான். அந்த சாராயத்தை குடிச்ச ஒரு இருபது பேர் இறந்து போயிட்டாங்கய்யா.
இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கீங்க. இருபது பேர் செத்து போயிட்டாங்களா? உண்மையிலே கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயம்தான். இனிமேல் இந்த மிக்சிங்லாம் கொஞ்சம் பார்த்து மிக்ஸ் பண்ணுங்க. எப்படி கண்ணா பண்ணா மிக்ஸ் பண்ணால் அப்புறம் உயிர் சேதம் ஆகி போச்சுன்னா ரொம்ப வருத்தம். எதுக்கு நீங்கள் நம்ம தலைமை கிட்ட பேசி எப்படி மிக்சிங்லாம் பண்ணுறதுன்னு கொஞ்சம் கற்றுக்குங்க. அப்போ தான் வந்து சரிப்பட்டு வரும். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனையை பெருசாகாமல் முடிச்சிடலாம். இறந்தவங்க குடும்பத்துக்கு ஆளுக்கு ஒரு பத்து லட்சத்தை கொடுத்து அப்படியே முடிச்சு விட்ருவோம். ஐயா, ஆளுக்கு பத்து லட்சம் நான் எப்படியா? ஆடா, உங்கள் காசு இல்லைங்க, நமக்கு தான் மக்கள் வரிப்பணம் இருக்குல்ல, அதில் சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு ஆளுக்கு குடும்பத்துக்கு ஒரு பத்து லட்சம் கொடுத்தா அப்படியே அதெல்லாம் முடிஞ்சிடும். ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நீங்கள் நம்ம கட்சிக்கு பண்ண வேண்டியதை பண்ணிடணும், புரியுதா? ஐயா ரொம்ப நன்றியா. இன்னும் பாருங்க, நம்ம ஒன்றியத்தில் நம்ம கட்சியை எப்படி கொண்டு வரேன்னு மட்டும் பாருங்க. அடுத்து இதை விட பெரிய தொழிலோட உங்களை வந்து சந்திக்கிறியா. சரி, போயிட்டு வாங்க, ரொம்ப நன்றி. ஐயா வணக்கம் ஐயா, என் பேர் ஏகாம்பரம். சொல்லுங்க ஏகாம்பரம், உங்களுடைய களப்பணிகள்லாம் என்ன? நம்ம ஒன்றும் பெருசாக கட்சி களப்பணிலாம் செஞ்சது இல்லைங்க. அப்பப்போ கட்சி கூட்டத்துக்கு வருவேன். அங்கே ஏதாச்சும் ஒரு வயசு பொண்ணுங்க இருந்தால் அவங்க இடுப்பை கிள்றதாயா நம்ம வழக்கம். அப்பப்போ அவங்களும் செருப்பை கழட்டி அடிப்பாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே தொடச்சி போட்டு அப்படியே ஒரு மைனர் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். இடுப்பை பிடிச்சி கிள்ளுவியா? வரவேன் பூரா பொறுக்கி பயிலாக வந்தால் என்னடா பண்ணுறது? இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை, நம்ம கழக உடன்பிறப்புகள் வழக்கமாக பண்ணுறது தான். சரி, இப்படி இடுப்பை கிள்ளி செருப்படி வாங்கியிருக்கியே, இதனால் உனக்கு வழக்கெல்லாம் வேற விழுந்திருக்குமே, அப்படி எதுவும் வழக்குகள் இருக்கா? அதெல்லாம் நிறையா வழக்கு இருக்கியா. அந்த பெண்கள்கிட்ட பாலியல் அத்துமீறல் பண்ணுறதுக்காக நிறையா வழக்கு இருக்குது. நம்ம கட்சியில் இருந்துக்கிட்டு இந்த வழக்கு கூட இல்லைன்னா எப்படி? ஆ ஓ, வழக்கெல்லாம் வேற வாங்கியிருக்க, வயசு பயிலாக வேற இருக்க, உனக்கு என்ன பொறுப்பு கொடுக்கலாம்? நீ இளைஞரணி பொறுப்பில் இருந்துக்க, அதான் உனக்கு சரியாக இருக்கும். நீ பண்ணுற வேலைக்கும் உன் வயசுக்கு அதான் கரெக்டாக இருக்கும். நீ இளைஞரணி பொறுப்பாளர் ஆயிரு. இளைஞரணி பொறுப்பாயா? ஐயா ரொம்ப சந்தோஷம்யா, ரொம்ப மகிழ்ச்சியா. ஐயா ஒரு சின்ன விண்ணப்பம். என்ன விண்ணப்பம்? ஒன்றும் இல்லை, நம்ம கட்சி அலுவலகம் வாசலில் இருக்கக்கூடிய ஒரு பெண் காவலரோட இடுப்பை கிள்ளிட்டேன். அவங்க வந்து என் மேலே வழக்கு கொடுக்குறேன்னு சொல்லி கோவமா எந்திரிச்சு போயிட்டாங்க. ஏண்டா பெண் போலீஸையுமாடா? சரி, ஒன்றும் இல்லை, எம்எல்ஏ போய் பாரு, நான் சொன்னேன்னு சொல்லு. எது நம்ம எம்எல்ஏவா? சரிங்க சரிங்க, அவர் அண்ணனை நம்மளுக்கு நல்லா தெரியும், நான் பேசிக்கிறேங்க. அதை மீறி எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒரு லெட்டர் மாதிரி ஃபார்மாலிட்டி எழுதி கொடுக்க சொல்லுவாங்க, அதை மட்டும் எழுதி கொடுத்துரு. மன்னிச்சுங்க தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துரு, அதெல்லாம் முடிச்சு விட்ருவாரு. சரி, நீ பார்த்து போயிட்டு வா. ரொம்ப நன்றியா, நீங்கள் பொறுப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வரேங்கய்யா. ஆ போ போ. அடுத்து யாரு? வாங்க வாங்க. ஆ வணக்கம், வாங்க உட்காருங்க. ஐயா வணக்கம் ஐயா. ஆ சொல்லுங்கள், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? நம்ம வந்து கொஞ்சம் பெரிய பிஸ்னஸ் மேனுங்க. பிஸ்னஸா? என்ன மாதிரி பிஸ்னஸ்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க? பிஸ்னஸ்னால் ஒன்றும் இல்லை, இந்த போதைப் பொருள், ஹெராயின், அந்த மாதிரி ட்ரக்ஸ் ஐட்டத்தை வந்து அப்படியே விற்கிறதுங்க. போதைப் பொருளா? எப்படி நம்ம சென்னை லோக்கல் ஏரியாவில் போதை பொருள் விற்றுக்கிட்டு இருக்கீங்களா? லோக்கல் மட்டும் கிடையாது, நம்ம இன்டர்நேஷ்னல் லெவலில் கொஞ்சம் டீலிங் இருக்குல்ல, ஆஸ்திரேலியா, கென்யா, அந்த மாதிரி நாட்டுகளுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோங்க. ஓ, இன்டர்நேஷ்னல் லெவல்லையா? அப்போ சமூகம் பெரிய இடம் தான் போல இருக்கு. ஆ பரவாயில்லையே, நம்ம கழகத்தில் இப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் அக்யூஸ்டா, உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சரி சரி சரி, எவ்வளோ வருமானம் வரும்? அது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி பக்கம் நம்மளுக்கு வருமானம் வருது. வருமானத்துலாம் ஒன்றும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. என்ன, நம்மளுக்கு ஒரு அரசியல் பாதுகாப்பு வேணும், அதுக்காக தான் நம்ம கழகத்தை நாடி வந்திருக்கோம். ஓ, ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் வருமா? உண்மையிலே பெரிய இடம் தான் போல. சரி, என்ன மாதிரியான பொறுப்பை நீங்கள் எதிர்பார்த்தீங்க வந்திருக்கீங்க? ஏதாவது நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் ஒன்று பொறுப்புகள் நீங்கள் வழங்குனீங்கன்னா நம்ம நல்லா கழகத்தை கவனிச்சுக்கலாம். படம்லாம் எடுக்கிறாரு, அவருடைய படத்துக்கும் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் முடியும். பார்த்து ஏதாச்சும் நல்ல பொறுப்பாக கொடுங்க. ஓ, படம் எடுக்க ப்ரொடியூஸ்லாம் பண்ணுறீங்களா? உங்களை மாதிரி ஆளைத்தான் அவர் தேடிக்கிட்டு இருந்தாரு. பரவாயில்ல, அந்த பகவானே நேரில் அனுப்புன மாதிரி வந்து உட்காந்துருக்கீங்க. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. நான் இது குறித்து நம்ம மேலிடத்திட்ட பேசுகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பொறுப்பு போடுவோம். என்ன பொறுப்பு போடுவோம்? உங்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய வேலை இன்டர்நேஷ்னல் லெவல் ஆ அணின்னு ஒரு புது அணியை ஓப்பன் பண்ணி அதில் உங்களை பொறுப்பாளர் ஆக்கிடுறோம். நீங்களும் வெளிநாடு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். கேட்ட பொறுப்பாளர் உலகம் முழுக்க போய் கழக பணியை செய்கிறோம் அப்படின்னு நீங்களும் சொல்லிக்கலாம்ல. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தகுதிக்கு கொஞ்சம் குறைவு தான் இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நானும் அடிக்கடி வெளிநாடு போக வேண்டியது இருக்கும். ஆ ஓகே வாங்க, பார்த்துக்கலாம். உங்கள் தகுதிக்கு அது கம்மி தான், எங்களுக்கு புரியுது. இருந்தாலும் ரெண்டாயிரம் கோடின்றது சும்மாவா? ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்போதைக்கு இந்த பொறுப்பில் இருங்க, அடுத்தடுத்து நீங்கள் வளர்ந்து வந்துடுவீங்க. ஆ எனக்கு தெரியுது. ரொம்ப நன்றிங்க, வரேன். எதா இருந்தாலும் ஐயாவை எனக்கு கால் பண்ண சொல்லுங்கள். ஆ ரொம்ப நன்றிங்க. ஆ பார்த்து போயிட்டு வாங்க. நான் ஐயாட்ட நான் பேசுகிறேங்க, நான் பேசுகிறேன், நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க. நன்றி. அடுத்து யாரு? ஆ வாங்க வாங்க, உட்காருங்க. என்ன ஆளே ஒரு மார்க்கமாக இருக்கியா? Thambi பேர் என்னது? என் பேரா? எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. சரி, என்ன மாதிரியான வழக்குகள்லாம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க? கழகத்துக்கு என்ன மாதிரி பணிகள் செஞ்சுருக்கீங்க? பெருசாக ஒன்றும் இல்லை. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தொழிலதிபரை கடத்தி காசு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணோம். அது மிஷின் ஃபெயிலியர் ஆகி போலீஸ்ட்டாக மாட்டிக்கிட்டேன். அது ஒரு வழக்கு இருக்குது. கடத்தல் வழக்கெல்லாம் ஈடுபட்டுருக்கீங்களா? பரவாயில்லையே. வேற என்ன பண்ணியிருக்கீங்க? வேறு என்ன பண்ணுவேன், பகலில் பிரியாணி கடை வச்சுருக்கேன். நைட் ஆனால் வீடு புகுந்து திருடுவேன். நிறைய வீட்டில் போய் வீட்டில் நைட்டில் கொள்ளையடிச்சிருக்கேன். நைட் டைமில் வீடு கொடுத்து திருடுறதா? அது நம்ம கழக உடன்பிறப்புகள் சில பேர் பண்ணுறதா, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வேற என்ன டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க அதை சொல்லுங்கள். வேறு டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணுவேன்னா, அது ரொம்ப கொஞ்சம் பெரிய விஷயம் சொல்லாமா? நம்ம அந்த யூனிவர்சிட்டிலாம் இருக்கு இல்லையா, அதில் நைட் டைமில் அந்த பசங்க பொண்ணுங்க தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்கள்ல, அவங்ககிட்டலாம் போயிட்டு அவங்கள வீடியோ எடுத்து மிரட்டி அந்த பொண்ணுங்கிட்ட அப்படியே தப்பாக அப்படியே நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி பண்ணுவோம். இது வழக்கமாக நைட் நைட்டு நான் பண்ணுவேன் நம்ம யூனிவர்சிட்டியில் தான். எது நம்ம யூனிவர்சிட்டிலையா? அங்கே இருக்கக்கூடிய மாணவிகளையா? இது கொஞ்சம் புதுசாக இருக்கே, இல்லையா புது ஐட்டமாக இருக்கே. பரவாயில்லையா, உங்ககிட்ட பல திறமை இருக்கே. ஆளை கடத்துற, வீடு பூந்து திருடுற, மாணவிகள்கிட்ட பாலியல் அத்துமுறல் செய்கிற, உண்மையிலே ஒரு அக்மார்க் எல்லா தகுதியும் உன்கிட்ட இருக்கியா. நீ மட்டும் கட்சியில் முன்னாடியே சேர்ந்திருந்த எப்பயோ தலைமை பொறுப்புக்கே வந்துருவ. சரி, இருந்தாலும் உனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல பொறுப்பு கொடுக்கலான்னு யோசிக்கிறேன். ஆனால் என்ன பொறுப்பு கொடுக்குறதுன்னு தான் எனக்கும் தெரியல. நீங்கள் பார்த்து எந்த பொறுப்பு கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். நீ ஒன்று பண்ணு, இப்போதைக்கு நம்ம போய் பாரு, நான் சொன்னேன்னு சொல்லி நானும் அவர்கிட்ட பேசிடுறேன். அங்கே போய் இரு, உனக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத அவர் சொல்லுவார். நீ அவருக்கு வேணுன்றதை பண்ணிக்கிட்டு அவர் கூடயே இரு. யார்? ஆ தெரியும் தெரியும், பார்த்துருக்கேன், நம்ம ஏரியா தான். சரி நான் பார்த்துக்கிறேன். சரி பார்த்து போயிட்டு வா, கிளம்பு கிளம்பு. இவனுங்களெல்லாம் பார்த்தா நம்ம இடத்த காலி பண்ணிடுவாங்க போல இருக்கு. சரி அடுத்து யாருப்பா? தேர்தல் அறிக்கையை நம்மளே நம்ப மாட்டோம். இதெல்லாம் எப்படி தான் மக்கள் நம்பி ஓட்டு போடுறாங்கன்னே தெரியல. ஐயா வணக்கங்க. வணக்கம் வணக்கம், உட்காருங்க. Thambi பேர் என்ன? என் பேர் அபிஜித்துங்கய்யா. அபிஜித்தா? பேரே தினுசா இருக்கு.
எதுக்காக இந்த கட்சியில் சேர்ந்துருக்கீங்க? மக்களுக்கு வந்து சேவை பண்ணுங்கய்யா. எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏதாச்சும் நல்லது பண்ணணும்னு நான் கட்சியில் சேர்ந்துருக்கீங்க. சேவை பண்ணுறதுக்கா? இங்கே இருக்கவனே நாங்கள் அதெல்லாம் பண்ணுறதில்ல, இவன் என்ன சேவை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். சரிப்பா, இந்த கட்சியில் உனக்கு முக்கியமான ஒரு பொறுப்பு கொடுக்குறோம், பதவி கொடுக்குறோம்னா நீ என்ன பண்ணுவ? எனக்கு பொறுப்பு கொடுத்தா இந்த பொறுப்பை பயன்படுத்தி இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடுவேங்க. அப்புறம் அந்த சாதிய வன்கொடுமைக்கு எதிராக போராடணுங்கய்யா. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பெண்கள்லாம் நிறைய பாலியல் தொல்லைக்கு ஆளாகிறாங்கய்யா. அவங்களுக்கு நியாயம் கிடைக்கும் விதமாக அந்த பதவியை வச்சு நான் போராடுவேங்க. கனிம வளம் பாலியல் குற்றத்துக்கு எதிராக போராடுவியா? டேய், எவன்டா அவனை உள்ளே விட்டது? கட்சியோட கொள்கையே என்னன்னு தெரியாமல் வந்திருக்காங்க. ஆ, மரியாதை எந்திரிச்சு வெளியே போயிரு, இல்லைன்னா அடிச்சே கொண்டு வந்தா நாயே, மரியாதையை ஓடி போயிரு. எங்கே வந்து யாருக்கு உழ வைக்க பார்க்குற? கட்சியோட கொள்கை தெரியல, கோட்பாடு தெரியல, வந்துட்டாங்க நேர்காணலுக்கு. போங்கடா முத வெளியே. இந்த மாதிரி இவனை மாதிரி ஆள்லாம் உள்ள விட்டேன் மவனே, நீ இருக்க மாட்டடா.